ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பான காலகட்டம். அந்த ஆண்டில் தமிழ்நாட்டில் பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாயமாக்கப்பட்டது. ஆறாம், ஏழாம், எட்டாம் வகுப்புகளில் இந்தி கட்டாய பாடமாக சேர்க்கப்பட்டு இந்தி மொழியில் தேர்ச்சி பெறாவிட்டால் தேர்வில் வெற்றி பெற முடியாது என்ற நிலை உருவானது. இந்த அறிவிப்பு தமிழ்நாட்டில் ஒரு பெரும் மொழி போராட்டத்தின் தொடக்கமாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஜூன் மூன்று அன்று தொடங்கிய இந்தி மொழிக்கு எதிரான போராட்டம் மாநிலம் முழுவதும் பரவி பல தலைவர்கள் முன்னிலையில் ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மாணவர்கள் உட்பட பலரும் பங்கேற்றனர். பலர் கைது செய்யப்பட்டு சிறைகளிலும் அடைக்கப்பட்டனர். சென்னை பெரம்பூர் பண்ணைக்கார ஆண்டியப்பன் தெருவில் வசித்த லட்சுமணன் அம்மா கண்ணு இணையருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிறந்தவர் திரு நடராசன். மொழி போராட்டத்தின் போது சென்னை அடையாறு பகுதியில் தியோசபிக்கல் பள்ளி முன் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற அவர் கைது செய்யப்பட்டு ஆறு மாத கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. உடல் நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு டிசம்பர் முப்பது அன்று அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நடராசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜனவரி பதினைந்து அன்று உயிரிழந்தார். மொழி போராட்டத்தில் முதல் களப்பலியாக அவர் விளங்கினார். நடராசனின் இழப்பு ஒரு முடிவல்ல, அது போராட்டத்தின் தீப்பொறியாக மாறியது. இரண்டு மாதங்களுக்கு பிறகு தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்த வேல்முருகன் மீனாட்சி இணையரின் மகனான திரு தாளமுத்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு ஆறு மாத கடுங்காவல் தண்டனையும் பதினைந்து ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. சிறையில் இருந்தபோதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மார்ச் பதினொன்று அன்று தாளமுத்து உயிரிழந்தார். முதற்கட்ட மொழிப்போரின் வெற்றி வெளிச்சத்திற்கு ஒளிவிளக்குகளாய் நின்று உயிர் துறந்த நடராசன் மற்றும் தாளமுத்து ஆகியோரின் தியாகத்தை போற்றும் வகையில் சென்னை மூலக்கொத்தளத்தில் அமைக்கப்பட்ட அவர்களது நினைவிடம் தந்தை ஈவேரா பெரியார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நினைவிடத்தினை பொலிவேற்றவும் ஜனவரி இருபத்தைந்தாம் நாளை தமிழ் மொழி தியாகிகள் நினைவு நாள் என அரசு விழாவாக கொண்டாடவும் ஆணையிடப்பட்டதைத் தொடர்ந்து இன்று பொலிவேற்றம் செய்யப்பட்ட இந்த நினைவிடத்தினை திறந்து வைத்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, அது ஒரு தீச்சுடர்.
தீ பரவட்டும், தமிழ் வாழட்டும்.